அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லிண்டா ஃபெடோரா. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சிந்தாமணியில் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஆமையும் முயலும் கதை. ஒரு ஊர்ல ஒரு ஆமை இருந்துச்சாம். அது முயலை பார்த்துச்சாம். உடனே அந்த முயல் சொல்லிச்சான், இவ்வளோ பொறுமையா நடக்கிறியே, என்ன மாதிரிலாம் உனக்கு வேகமா ஓட தெரியாதா அப்படின்ட்டு கேலி பண்ணிச்சான். அதுக்கப்புறம் அந்த முயல் சொல்லிச்சான், நம்ம ரெண்டு பேரும் ஓட்டப்பந்தயம் வச்சுப்போம், யார் வெற்றி பெறான்னு பார்ப்போமா அப்படின்ட்டு சொல்லிச்சான். அதுக்கு ஆமையும் சரின்ட்டு சொல்லிருச்சான். ஓட்டப்பந்தயம் ஆரம்பிச்சிச்சான். அப்போ முயல் குடு குடு குடுன்னு ஓடிருச்சான். ஆமை பொறுமையா நடந்து வந்துட்டு இருந்துச்சான். முயல் ஒரு இடத்துல போய் ஆமை வருதான்னு பார்த்துச்சான். அப்புறம் பக்கத்துலயே ஒரு கேரட் தெரிஞ்சிச்சான். சரி, நம்ம இந்த கேரட்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஓடலாம் அப்படின்ட்டு போய் சாப்பிட்டுச்சான். சாப்பிட்ட உடனே அதுக்கு தூக்கம் வந்துருச்சான். சரி, சற்று நேரம் ஓய்வு எடுத்துட்டு நம்ம போகலாம் அப்படின்ட்டு தூங்கிச்சான். ஆமை வந்துச்சான், முயலை பார்த்துச்சான். சொன்னா அது ஏஞ்சி ஓடிரும் அப்படின்ட்டு மெல்ல மெல்ல நடந்து அது பாட்டுன்னு போயிடுச்சான். அதுக்கப்புறம் முயல் ஏஞ்சி பார்த்துச்சான். இன்னும் ஆமை வரல, அவ்வளோ பொறுமையாவா நடக்குது அப்படின்ட்டு போய் பார்த்துச்சான். ஓடி போச்சான். அதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்தா ஆமை அதுக்கு முன்னாடியே வந்துருந்துச்சான். உடனே அந்த முயல் அதிர்ச்சி ஆயிடுச்சான். இந்த கதையின் நீதி: படிக்கிற பிள்ளைங்க படிக்காத பிள்ளைங்கள போய் கேலி பண்ணக்கூடாது. கேலி பண்ணோன்னா நான் படிக்கிற பிள்ளைங்க கோட்டையை விட்டுருவாங்க படிப்பை. அப்புறம் அந்த படிக்காத பிள்ளைங்க படிப்பை முன்னேற்றம் ஆயிடுவாங்க. நன்றி.